மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற நமது கனவை நனவாக்குவதில் நிதியமைச்சரின் முயற்சிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். அவர் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மத்திய நிதியமைச்சரின் தொலைநோக்கு பார்வை இந்தியாவை பொருளாதார செழிப்புடன் புதிய உயரங்களுக்கு கொண்டு சென்றுள்ளதாக கூறியுள்ளார். நல்ல ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தேசத்திற்கு சேவை செய்வதிலும் தொடர் வெற்றிக்காகவும் தான் பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவின் விண்வெளி பயண திட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று சிறப்பு விவாதம் நடைபெறும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் விண்வெளி பயணம் மேற்கொண்டு பூமி திரும்பிய கேப்டன் சுபான்சு சுக்லா இந்த சிறப்பு விவாதத்தின் போது கௌரவிக்கப்பட உள்ளதாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் விவாதத்தில் பங்கேற்றதைப் போல் இந்த சிறப்பு விவாதத்திலும் பங்கேற்று இந்திய விஞ்ஞானிகளுக்கும் சுபான்சு சுக்லாவுக்கும் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் வாழ்த்து தெரிவிப்பார்கள் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கட்டுமானத் துறையில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை மட்டுமே பயன்படுத்துமாறு மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி வேண்டுகோள் விடுத்துள்ளார். உலகம் முழுவதும் நடைபெற்று வரும் மாற்றங்களை கட்டுமான நிறுவனங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹைதராபாத்தில் இந்திய கட்டுமான நிறுவனங்களின் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அமைச்சர், நுகர்வோர்களின் நலன்களுக்கு ஏற்ப கட்டுமான நிறுவனங்கள் செயல்பட வேண்டும் என்றார். வீடுகள் கட்டுமான தரத்தில் சமரசம் கூடாது என்றும் கட்டுமானத் துறையினருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். தேசிய நெடுஞ்சாலைகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவதில் மாநில அரசிற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருகிறது என்றும் அமைச்சர் கிஷன் ரெட்டி குறிப்பிட்டார். மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேபாள நாட்டின் அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார். 2 நாள் அரசுமுறை பயணமாக நேபாளம் சென்றுள்ள மிஸ்ரி காத்மாண்டுவில் உள்ள அதிபர் அலுவலகத்தில் அந்நாட்டு அதிபர் ராமச்சந்திரா பதுலியாவை சந்தித்தார். இரு நாடுகளுக்கு இடையேயான வரலாற்று ரீதியிலான உறவுகள் மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பாக இந்த சந்திப்பின் போது இருவரும் விவாதித்தனர். முன்னதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சூரானா டூபேவையும் அவர் சந்தித்து இருதரப்பு முக்கிய பிரச்சினைகள் குறித்து பேசினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக CP Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், CP ராதாகிருஷ்ணனின் பொது சேவைக்கும் மக்கள் மீதான அர்ப்பணிப்பு மிக்க சமூக செயல்பாடுகளுக்கும் கிடைத்த மணிமகுடம் இது என்றும் கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பாஜகவின் மூத்த தலைவருக்கும் தாம் வாழ்த்து தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டதன் மூலம் பிரதமர் மோடி, பாஜக தேசிய தலைவர் JP Nadda, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தமிழ்நாட்டு மக்கள் மீது கொண்டுள்ள பேரன்பிற்கு மற்றொரு சாட்சியாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று சிறப்பாக செயல்பட்டு மாநிலங்களவைக்கும் நமது நாட்டையும் சிறப்பாக வழிநடத்த CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், குடியரசு துணைத் தலைவர் என்ற முறையில் மாநிலங்களவையை வழிநடத்திச் செல்லும் அனைத்து தகுதிகளும் CP ராதாகிருஷ்ணனுக்கு உண்டு என அவர் கூறியுள்ளார். அனைத்து கட்சியினரையும் அரவணைத்துச் செல்லும் திறன் கொண்ட CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் செயல்படுவார் என்றும் தமது அறிக்கையில் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை தமிழக அரசியல் கட்சிகள் ஆதரிக்க வேண்டும் என தமாக தலைவர் GK Vasan வேண்டுகோள் விடுத்துள்ளார். தாம் வகித்த அனைத்து பதவிகளிலும் தனி முத்திரை பதித்தவர் CP Radhakrishnan என்றும், குடியரசு துணைத் தலைவராக அவரது பணி மிகவும் சிறப்பானதாகவும் நேர்மையானதாகவும் அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என GK Vasan தெரிவித்துள்ளார்.